அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா ஒரு அறிக்கையாவது விட மாட்டீங்களா? இந்த மக்களுக்கு உணவு கொடுங்க, அதற்கு அரசாங்கம் குரல் எழுப்ப வேண்டும் என்று அரசாங்கத்தை கேட்க மாட்டீங்களா? முதல்ல இந்த அரபிகளை பொறுத்த வரையில இவங்க எங்க போய் சேர்க்கிறதுங்கிற ஒரு யோசனை இருக்குது. இந்த மாதிரி நிலையில இஸ்ரேல் வந்து அவங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்குதான் யுஏஇக்கும் அதே போன்று ஜோர்தானுக்கும் ஏர் ட்ரூப் பண்ணுங்கன்னு. தாங்க முடியாத வேதனையாக இருக்கிறது. 1000 லாரிகள் பெறுமதியான உணவுகளை அழித்து நாசப்படுத்தி இருக்கிறது நாசகார இஸ்ரேல். இந்த அரபு நாட்டு இந்த அடிமைகள், அரபு நாட்டு ஆட்சியாளர்கள் குனூத்து நாசிலா ஓதும் போது அவனுக்கு எதிராகவும் தயவு செய்து குனூத்து நாசிலா ஓதுங்க. யாரு வால் பிடிச்சாலும் பரவாயில்லை, யாரு அவங்களுக்கு ஷூவை நக்கிக்கிட்டு தெரிஞ்சாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. கொஞ்சம் பேருக்கு இந்த அரபு நாடுகளுக்கு எதிராக பேசும்போது அப்படி கோபம் கொப்பளிச்சுக்கிட்டு வருது. இந்த கோபம் எல்லாம் நீங்கள் அவர்களுக்கு ஜால்ரா அடிக்கிறவர்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வளவு அநியாயம் நடக்கிறது, இத்தனை பேர் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், வாய் மூடி மௌனமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராகவும் அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா இவ்வளவு நாள் என்ன பண்ண முடியும்? துஆ மட்டும் தான் கேட்க முடியும். நம்மளால் என்ன பண்ண முடியும்? ஒரு ஜனநாயக போராட்டம் நடத்த முடியும். ஆனால் அரபு நாடுகள் எல்லாம் கைகோர்த்தால் எத்தனையோ விஷயங்களை செய்ய முடியும். ஒரு ஈரானுக்கு இருக்கிற தைரியம் மற்ற அரபு நாடுகள் எதுவுக்குமே இல்லை என்று சொன்னால், இந்த ஏர் ட்ரூப் பண்றதை பொறுத்தவரை இஸ்ரேல் அனுமதிக்கவே தேவையில்லை, எவனும் அனுமதிக்க தேவையில்லை. ஏர் ட்ரூப் யாரும் போய் பண்ண முடியும். பண்ணுறதை எவனாவது தடுத்தானா அவனுக்கு எதிராக ஐநா போர் தொடுக்கணுங்கிற அளவுக்கு சட்டம் இருக்கிற போது நாங்க ஏர் ட்ரூப் பண்ணிக்கிறவான்னு போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்டா ரஃபா பார்டரை திறக்கிறதுக்கு தான் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா இதுக்கும் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அதே மாதிரி நாங்களும் அதுக்கு ரெடியா இருக்கிறோம்னு ஸ்டாமரும் சொல்லி இருக்கிறார். இந்த மாதிரியான சூழ்நிலையில காசா மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், தயவு செய்து ஏர் ட்ரூப் பண்ணாதீங்கிறாங்க. எனவே பிரித்தானியா செய்த வரலாற்று தவறை திருத்தியவராக ஸ்டாமர் அறியப்படுவார். நடக்குமா நடக்காதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கிறார். அதே நேரம் அவருடைய அறிக்கையில காசாவில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அதே போன்று அவர்களுக்கு உணவுகள் கொடுக்க மறுப்பது முற்றிலும் நியாயமற்றது. காசா பகுதியில் நடப்பதை கண்டு பிரிட்டிஷ் மக்களை கோபம் அடைந்திருக்கிறார்கள் என்கிறார். அதெல்லாம் என்னன்னா மக்களை சாந்தப்படுத்துறதுக்காக பேசுற பேச்சு. உள்ளுக்குள்ள பெரும் போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது. பிரிட்டிஷ்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிங்கன்னு சொல்ற காரணத்தினால தான் இந்த மாதிரி அறிக்கைகளை வெளியிடுறார். இந்த அறிக்கையில இன்னொரு பின்புலமும் இருக்கிறது. பெரும்பாலும் இந்த அறிக்கைகளினூடாக எனக்கு மக்கள்கிட்ட இருந்து நிறைய அழுத்தங்கள் இருக்குதுன்னு சொல்லி அவர் உடனடியாக பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிற நிலையில நாங்க ஏர் ட்ரூப் பண்றதுக்கு தயாராக இருக்கிறோம், எங்களுடைய நாடும் காசா மக்களுக்கு வான்வழியாக உணவு போடுவதற்கு தயாராக இருக்கிறது என்கிற ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறாரு. நேற்றைய தினம் UAE ஐக்கிய அரபு அமீரகமும் அதே நேரத்தில் ஜோர்டானும் இணைந்து வான்வழியாக உணவுகளை போடுறதுக்கு இஸ்ரேல் அனுமதிச்சிருக்கிறதுங்கிற ஒரு செய்தியை பல ஊடகங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. முதல்ல இந்த அரபிகளை பொறுத்த வரையில இவங்கள எங்க போய் சேர்க்கிறதுங்கிற ஒரு யோசனை இருக்குது. இந்த ஏர் ட்ரூப் பண்றதை பொறுத்தவரையில இஸ்ரேல் அனுமதிக்கவே தேவையில்லை, எவனும் அனுமதிக்க தேவையில்லை. ஏர் ட்ரூப் யாரும் போய் பண்ண முடியும். பண்ணுறதை எவனாவது தடுத்தாங்கன்னா அவனுக்கு எதிராக ஐநா போர் தொடுக்கணுங்கிற அளவுக்கு சட்டம் இருக்கிற போது நாங்க ஏர் ட்ரூப் பண்ணிக்கிறவான்னு போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்டா ரஃபா பார்டரை திறக்கிறதுக்கு தான் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா இதுக்கும் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. இந்த மாதிரி நிலையில இஸ்ரேல் வந்து அவங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்குதான் யுஏஇக்கும் அதே போன்று ஜோர்தானுக்கும் ஏர் ட்ரூப் பண்ணுங்கன்னு, அதே மாதிரி நாங்களும் அதுக்கு ரெடியா இருக்கிறோம்னு ஸ்டாமரும் சொல்லி இருக்கிறார். இந்த மாதிரியான சூழ்நிலையில காசா மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், தயவு செய்து ஏர் ட்ரூப் பண்ணாதீங்கிறாங்க. நம்மளும் சொல்லிக்கிட்டே இருந்தோம், ஏர் ட்ரூப்பாவது பண்ணலாம் தானே, அந்த மக்களுக்கு உணவை வான்வழியாவது போட்டு தொலைங்களான்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனா காசா மக்கள் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நீங்க தயவு செய்து வான்வழியாக உணவுகளை தராதீர்கள் என்கிற கோரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். ஏன் அந்த கோரிக்கையை விடுக்கிறாங்கன்னு சொன்னா, நிலத்தில் இருக்கிற யதார்த்தம் வித்தியாசமானதாக இருக்கிறது. நீங்க வானத்தில இருந்து உணவு போடுறதுங்கிறது மீடியாவுக்கு காட்டுறதுக்காக இருக்குமே தவிர அதனால எந்த பலனும் கிடையாது. நீங்க போடுகிற உணவுகள் கடலுக்குள்ள போய் விழுகுது, அதை எடுக்க போய் எங்க மக்கள் ஏற்கனவே சாப்பிட வழி இல்லாம நடக்க முடியாம இருக்கிறவங்க அதை எடுக்க போய் செத்து மடிஞ்சிருவாங்க. அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய போர்சஸ் இருக்கிற ஏரியாவுக்குள்ள கொண்டு போய் போட்டுருதிய, அதை எடுக்க போனா அவனுங்களை சுட்டு கொண்டுடுறான். அதே நேரத்தில் நீங்க வான்வழியாக போடுகிற உணவுகள் தலைகள்ல வந்து விழுந்து ஆல்ரெடி செத்து மடிந்து கொண்டிருக்கிற மக்கள் இப்படி செத்து போய் விடுவார்கள். எனவே இப்படி செய்யாம எங்களுக்கு தருவதாக இருந்தால் ரஃபா பார்டர் வழியாக, கரேம் அபோசலேம் பார்டர் வழியாக, அதே போன்று ஜோர்தானுடைய பார்டர் வழியாக தாங்க. ஜோர்தான்ல வாசல் வழியாக தரை வழியாகவே கொடுக்க முடியும். ஆனா கொடுக்காம நாங்க வான்வழியாக தர்றோம்னு சொல்றிய, இதையெல்லாம் செய்யாதே, ஏற்கனவே இப்படி செய்தது எங்களுக்கு எந்த பலனையும் தரவில்லை என்கிற செய்திகளையும் அவங்க இன்னைக்கு சொல்லிருக்கிறது மட்டுமல்லாம இன்றைக்கு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு அறிக்கை வெளியாகி இருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம். இந்த புகைப்படத்தை முதல்ல பார்த்துருங்க. இந்த புகைப்படத்தில் இருக்கிறது எல்லாமே உணவு. இந்த உணவுகள் ரஃபா பார்டர்ல இருக்கிற உணவுகள் கிடையாது, அதை புரிஞ்சுக்கிறங்க. லாரிகள்ல இருக்கிறது, வெளியில இருக்கிறது நீங்க பாருங்க. நிறைய போட்டோஸ் நான் உங்களுக்கு காட்ட முடியும். இதனுடைய ஒரு வீடியோ இருக்குது, அதை நம்முடைய டெலிகிராம் சேனல்ல போடுவோம், பார்த்துக்கலாம். இங்க பாருங்க, கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் உணவுகள் இங்கே இருக்கிறது. அதாவது வெயில்ல காயுது, மழை பெஞ்சா நனையும், அந்த அளவுக்கு கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் உணவுகள் இருப்பதை நீங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, இதெல்லாம் ஆயிரக்கணக்கான உணவுப் பொதிகள் இருக்கிறது. லட்சக்கணக்கான மக்களுக்கு, காசா மக்களுக்கு அள்ளி கொடுக்க வேண்டிய உணவுப் பொதிகள். ஆனால் இதெல்லாம் எங்க இருக்குன்னு கேட்டா இஸ்ரேல் வைத்துக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறாங்க. ரஃபா பார்டர் வழியாக உள்ளே வந்த உணவுகளும் இஸ்ரேலுக்கு கொடுக்க சொல்லி கப்பல்கள் இந்த துருக்கியினுடைய அர்துகான் அவன் எல்லாம் அனுப்பிச்சு விட்டாங்கல்ல, எல்லாத்தையும் கொண்டாந்து இறக்கி வச்சிருக்கிறாங்க. இறக்கி வச்சவங்க இன்னைக்கு செஞ்சிருக்கிற உலக மகா அநியாயம், அல்லாஹ்வினுடைய சாபம் அவர்களுக்கு உண்டாக வேண்டும், அல்லாஹ்வினுடைய அழிவு அவர்களுக்கு உண்டாக வேண்டும். அல்லாஹ் அத்தனை பேருமே அல்லாஹ்விடத்தில் இந்த இஸ்ரேலிய நாசகார அரசாங்கத்துக்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓதுவது மட்டுமல்லாமல் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். 1000 லாரிகள்ல கொண்டு வர வேண்டிய அளவுக்குண்டான உணவுகளையும் மருந்துகளையும் மொத்தமாக அளித்திருக்கிறோம் என்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம்.
இஸ்ரேலுடைய ஒலிபரப்பு ஆணையமே இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் சொல்றாங்க, பெரிய அளவிலான மருந்து பொருட்கள் அதே போன்று உணவுப் பொருட்கள் என்று கிட்டத்தட்ட 1000 லாரிகளில் கொண்டு வர வேண்டிய உணவுகளை நாங்கள் அழிச்சிருக்கிறோங்கிறது மட்டுமல்லாம வெயிலுக்கு கீழே லட்சக்கணக்கான பார்சல் உணவுகள் இருக்கிறது. வெயிலுக்கு கீழேன்னா இதான் வெயில் அடிக்குது, நாசமா போய்கிட்டே இருக்கிறது. இது காசாவுக்கு கொடுக்கப்படாவிட்டால் இதுவும் அழிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும் அப்படிங்கிறாங்க. கொடுக்கப்படாவிட்டால் அழிக்கப்படும் சொன்னா ரஃபா பார்டர்லயா இருக்குது? கொடுக்க விடாம அழிக்கிறதை இவன் தான் வச்சுக்கிட்டு இந்த அநியாயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கிற நிலையில பாலஸ்தீன விடுதலை ராணுவம் உணவுகளை திருடுகிறது என்கிற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து அமெரிக்கா முன்வைத்து வந்தது. இன்றைக்கு CNN வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில அப்படி எந்த ஒரு உணவுகளையும் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் திருடவில்லை என்கிற அற்புதமான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிற அதே நேரம் பாலஸ்தீனத்துக்குள் உணவு விநியோகம் செய்வதற்கு UNRWA தான் சிறப்பாக இருக்கும் என்று இஸ்ரேலுடைய ஒரு அறிக்கையும் சொல்லியிருப்பதான செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் செஞ்சிலுவை சங்கமும் இன்றைக்கு வாய் திறந்திருக்கிறது. நம்ம டெய்லி பேசுற செம்பிறை சங்கத்தை பத்தி, செஞ்சிலுவை சங்கத்தை பத்தி பேசுறது இல்ல. இப்ப செஞ்சிலுவை சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மிர்ஜானா ஸ்போல்ஜாரிக் இன்றைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, காசாவுல துன்பம் அனைத்து எல்லைகளையும் தாண்டி விட்டது. எனவே சட்ட ரீதியாக தார்மீக ரீதியாக காசாவுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. போர் நிறுத்தம் இல்லாமல் கடந்து செல்லுகிற ஒவ்வொரு நிமிடமும் அதிகமான பொதுமக்கள் இறப்பதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. எனவே பகைமையின் காரணமாக இரக்கம் இல்லாமல் குழந்தைகளை கொல்லுவதை, உயிர்களை கொல்லுவதை உடனடியாக நிறுத்துங்கள். உணவு தேடுவதற்காக செல்லுகிற மக்களினிடத்தில் தாக்குதல் நடத்தி அவர்களை கொல்லுவதை நிறுத்துங்கள் என்று இன்றைக்கு செஞ்சிலுவை சங்கத்தினுடைய தலைவரும் கோரிக்கை விடுத்திருக்கிறார். இப்பயாவது வாய் திறந்தாங்களே என்கிற ஒரு ஆறுதல், இவங்க அளவுக்கு வாய் திறக்கிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கிறதுங்கிறதையும் நம்ம புரிந்து கொள்கிற அதே நேரம் நம்ம நாட்டில் இதை பற்றி பேசுறதுக்கு யாருமே இல்லை, கேட்கறதுக்கு யாருமே இல்லை. அரசாங்கம் எந்த ஒரு அறிவித்தலை கூட விடுக்க மாட்டேங்கிறாங்க. காசாவுக்கு உணவு கொடுங்க, முழுக்க முழுக்க காசாவை ஆதரிக்கிற கவர்மெண்ட் வாயை மூடிக்கிட்டு இருக்குது. நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பார்லிமெண்ட்ல எதை எதையோ பற்றி பேசுறீங்க, டெய்லி இதை பற்றி ஒரு வார்த்தையாவது பேசுங்களேன். இதுக்குரிய தீர்மானம் ஒன்றை நீங்களாக ஒரு தனி மனித தீர்மானத்தையாவது பாராளுமன்றத்தில் கொண்டு வாங்களே. அகில இலங்கை ஜம்மியத்துலமா ஒரு அறிக்கையாவது விட மாட்டீங்களா? இந்த மக்களுக்கு உணவு கொடுங்க, அதற்கு அரசாங்கம் குரல் எழுப்ப வேண்டும் என்று அரசாங்கத்தை கேட்க மாட்டீங்களா? என்ன எங்க போய் இதெல்லாம் முடிக்கிறது, யார்கிட்ட போய் கேட்கிறதுங்கிற ஒரு கேள்வி அனைவர் மனதிலும் இருக்கிறதா இல்லையா? தாங்க முடியாத வேதனையாக இருக்கிறது. 1000 லாரிகள் பெறுமதியான உணவுகளை அழித்து நாசப்படுத்தி இருக்கிறது நாசகார இஸ்ரேல். இந்த அரபு நாட்டு இந்த அடிமைகள், அரபு நாட்டு ஆட்சியாளர்கள் குனூத்து நாசிலா ஓதும் போது அவனுக்கு எதிராகவும் தயவு செய்து குனூத்து நாசிலா ஓதுங்க.
யாரு வால் பிடிச்சாலும் பரவாயில்லை, யாரு அவங்களுக்கு ஷூவை நக்கிக்கிட்டு தெரிஞ்சாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. கொஞ்சம் பேருக்கு இந்த அரபு நாடுகளுக்கு எதிராக பேசும்போது அப்படி கோபம் கொப்பளிச்சுக்கிட்டு வருது. இந்த கோபம் எல்லாம் நீங்கள் அவர்களுக்கு ஜால்ரா அடிக்கிறவர்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வளவு அநியாயம் நடக்கிறது, இத்தனை பேர் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், வாய் மூடி மௌனமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராகவும் அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா இவ்வளவு அநியாயத்தை நம்மளால என்ன பண்ண முடியும்? துஆ மட்டும் தான் கேட்க முடியும். நம்மளால என்ன பண்ண முடியும்? ஒரு ஜனநாயக போராட்டம் நடத்த முடியும். ஆனால் அரபு நாடுகள் எல்லாம் கைகோர்த்தால் எத்தனையோ விஷயங்களை செய்ய முடியும். ஒரு ஈரானுக்கு இருக்கிற தைரியம் மற்ற அரபு நாடுகள் எதுவுக்குமே இல்லை என்று சொன்னால் இந்த நாடுகளுக்கு எதிராக பிரார்த்திப்பதை தவிர என்ன செய்ய முடியும்? அத்தனை பேருமே இஸ்ரேலுடைய அமெரிக்காவினுடைய அடிமைகளாக இருக்கிறார். காசாவில் 1000 லாரி உணவுகள் அளிக்கப்படுகிறது, 1000 லாரி மருந்துகள் அளிக்கப்படுகிறது. அமெரிக்காவுக்கு 3000 கோடி அமெரிக்க டாலர்களை அள்ளி கொடுக்கிறது சவுதி அரேபியா, 3000 கோடி அமெரிக்க டாலர்களை அள்ளி கொடுக்கிறது UAE, 3000 dollar அமெரிக்க டாலர்களை அள்ளி கொடுக்கிறது கத்தர். எங்க போய் நம்ம இதெல்லாம் சொல்றது? அல்லாஹுவே போதுமானவன் என்கிற.